தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொன்ன வார்த்தைகளுக்கு ஏற்ப தோன்றும் பொழுதே புகழோடு தோன்றி ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தினுடைய புதிய தலைவர் ராமச்சந்திரன் அவர்களே, இங்கே இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்து இந்த ஒன்றியத்தை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் பாலசுப்பிரமணியன் அவர்களே, சகோதரர் ஐயப்பன் அவர்களே, அந்த நிகழ்ச்சியை காலம் கருதி நறுக்கு தெரித்தாற் போல சுருக்கமாக அருமையாக தொகுத்து கொண்டிருக்கக்கூடிய கால பைரவர் அண்ணன் தமிழரசன் அவர்களே, மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே, தலைவிகளே, மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்தை, நன்றியை முதற்கண் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நேற்றைய தினம் தமிழக அரசியலிலே தீப்பற்றி வைத்திருக்கிறது திருவான்மியூர் பொதுக்கூட்டம். நேற்றைக்கு டிவியை பார்த்திருப்பீங்க, பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான்லாம் தூங்கும்போது நைட்டு ஒன்றரை மணி. என்ன அதிசயம் என்றால், நேற்று திருவான்மியூர்ல பல்லாயிரக்கணக்கான பேர் குவிந்திருக்கிற சூழ்நிலையில ஒரு வீரமிக்க பொதுக்கூட்டத்தை, தீரமிக்க பொதுக்கூட்டத்தை நடத்தி மத்திய அரசுடைய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் என்று சொல்லி மத்திய அரசுடைய கொள்கை முடிவுகளை கொக்கரித்து முடித்தார்கள். நேற்றைக்கு நம்முடைய மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் மாநில தலைவர், இரண்டு மாநிலத்துடைய முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்களும், நயினார் நாகேந்திரன் அவர்களும், அதுபோல மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் மொத்தமாக திருவான்மியூரிலே கூடினார்கள். இந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த பெருமை எதுவென்று சொன்னால், அந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றவர் முன்னாள் முதலமைச்சர் முனுசாமி நாயுடுடைய பேரன் சக்கரவர்த்தி தேர்தல் அதிகாரி இருக்கிறார். அவர் தலைமையேற்கவில்லை. திமுகவுடைய உதயசூரியன் சிம்பலை பதிவு செய்தவர் கோவிந்தசாமியுடைய அப்பா கோவிந்தராஜு. அவர் மகன் வந்து ஏஜி சம்பத் அப்படின்னு அவர் மேடையிலே இருக்கிறார். அவர் தலைமை தாங்கவில்லை. சட்டமன்றத்தினுடைய நம்ம கட்சி கொறடா ஆற்றல் மிக்க முன்னாள் அமைச்சர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தலைமை தாங்கவில்லை. அதுபோல அண்ணாமலை அவர்கள் தலைமை தாங்கவில்லை. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைமை தாங்கவில்லை. யார் தலைமை தாங்கினார் அப்படின்னு ஒரு கேள்வியை மட்டும் நீங்க கேளுங்க.
நண்பர்களே, இங்க இருக்கிற சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். யுவராணி என்கிற ஒரு கிளை தலைவர் கை குழந்தை கதற கதற அந்த மேடையிலே தலைமை தாங்கி நடத்தினார். அந்த பொதுக்கூட்டம் தான் நேற்று நடந்த திருவான்மியூர் பொதுக்கூட்டம். பாரதிய ஜனதா கட்சியிலே தான் ஒரு கிளை தலைவருக்கு கீழே மாநில தலைவரும் தேசிய தலைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒழுக்கம் கட்டுப்பாடு நிறைந்திருக்கக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம். அந்த அடிப்படையிலே தான் ஐயப்பனுக்கு பின்னாலே, பாலசுப்பிரமணியனுக்கு பின்னாலே நாங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆகச்சிறந்த பண்பாடு. நண்பர்களே, நேற்று சொன்னார் அண்ணாமலை அவர்கள், அநேகமாக நீங்க பார்த்திருப்பீங்க, திமுக காரன் யாருக்குமே தூக்கம் வரல. குறிப்பா நேற்றை நைட்டெல்லாம் அமைச்சர்கள் குட்டி போட்ட பூனையாக அலைந்து கொண்டே இருந்தார்கள். இதை நான் பார்த்தேன். நேற்றைக்கு அண்ணாமலை சொன்னார், அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கக்கூடிய நன்னாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நாள் என்று சொன்னார். எதுக்குடா ஆதி திமுக ஆபீஸ்ல போய் செங்கலை உருவுற வேலையா? நம்முடைய காவி சொந்தங்களுக்கு இது தேவையில்லாத வேலை என்று பல பேர் நினைக்கலாம். நானும் ஆரம்பத்தில் அப்படித்தான் நினைச்சேன். ஒரு செகண்ட், ஏண்டா கட்சி ஆபீஸ் வேணா கட்டிக்கட்டும், அதிமுக ஆபீஸ் கட்டிக்கட்டும், congress ஆபீஸ் கட்டிக்கட்டும், திமுக ஆபீஸ் கட்டிக்கட்டும், கட்டுறதுல என்ன தப்பு? அந்த ஆபீஸுடைய கல்ல உருவனது ஒரு தேசப்பற்று மிக்க தெய்வ பற்று மிக்க சங்கி தோழனுடைய கடமையா அப்படின்னு கேட்கும் பொழுது அடுத்த நிமிடமே பதில் வந்தது, அறிவாலயம் அல்ல, அந்த அறிவாலயம் கட்டப்பட்டிருக்கிறது ஆயிரக்கணக்கான பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. அது சமாதி. அறிவாலயம் பேரு, ஆனால் அது ஆக்கிரமிக்கப்பட்ட கட்டிடம், சட்டப்படி அப்புறப்படுத்தப்பட வேண்டிய கட்டடம். எப்படி ராமர் கோவில் மீது பாபர் மசூதியை கட்டினானோ அதே மாதிரி பஞ்சமி மக்களுடைய நிலங்களின் மீது இந்த அறிவாலயத்தை திமுக குண்டர்களும் கட்டியிருக்கிறார்கள். அந்த அறிவாலயத்துடைய செங்கலை உருவி ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்துவது சட்டப்படியான வேலை. அதை தாமரை தொண்டன் இருபத்தி ஆறுல செய்து முடிப்பான் என்று சொன்ன பிறகு திமுக யாருமே தூங்கல. நேத்தையிலிருந்து கதறிக்கிட்டு இருக்கான். நடக்கும், மெரினாவை சுத்தப்படுத்துகிற நிகழ்ச்சி நடக்கும். உலகத்திலேயே இரண்டாவது பெரிய கடற்கரை மெரினா பீச். ஆனா இன்னைக்கு மெரினா பீச் என்னாச்சு? அங்கே அண்ணா சமாதி, அருகிலே பெரியார் எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதி என்று மெரினா பீச்சையே சுடுகாடாக்கி விட்டார்கள்.
உலகத்தினுடைய அழகான கடற்கரையிலே இரண்டாவது பெரிய கடற்கரை மெரினா என்கிற பெயர் போய் மெரினாவை இடுகாடாக சுடுகாடாக மாற்றியது இந்த திராவிட மாடல். இந்த மாடல் திராவிட மாடல். எனவே நாம் ஆட்சிக்கு வந்தா மெரினாவை தன்னுடைய இயல்பு நிலைக்கு எடுத்து செல்வோம், ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை அப்புறப்படுத்துவோம். ரஷ்யாவில இப்படித்தான் நடந்தது. இப்படிப்பட்ட சுமை நிறைந்த பணியை இதனை இதனால் இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அதனால் அவன் கண் விடல் என்றுதான் ஆற்றல் மிக்க தலைவர் அண்ணாமலை தன்னை போல தலைவர்களை மாவட்டத்திலும் மண்டலிலும் கிளையிலும் அச்சு அசலாக உருவாக்க வேண்டும் என்றுதான் தேடி தேடி பார்த்து இந்த ராமச்சந்திரன் அவர்களை கொண்டு வந்திருக்கிறார் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய தலைவராக. நான் ஆரம்பிக்கையிலே சொன்ன தோன்றின் புகழோடு தோன்றுக. ஒரு தலைவன் வெளிப்படுகிற பொழுது எப்படி வெளிப்பட வேண்டும் என்றால் புகழோடு வெளிப்பட வேண்டும். எப்படி ஒரு தலைவன் தோன்றும் பொழுது புகழோடு தோன்றுவது எப்படி? ராமச்சந்திரன் பிறந்திருக்கலாம், வளர்ந்திருக்கலாம், படித்திருக்கலாம், இங்கே வேலை செய்திருக்கலாம், ஓடி ஆடி எல்லோரோடு உறவாடி இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் உலகத்திற்கு அவர் வெளிப்படுகிற பொழுது தோன்றின் புகழோடு தோன்ற வேண்டும் என்பதை என்னார் என்று இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அத்துணை மக்களும் இதயத்திலே எழுதக்கூடிய இரண்டெழுத்து மந்திரமாக என்னார் மாறியிருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் சிறப்பு. இன்றைக்கு நின்றால் மாநாடு, நடந்தால் பேரணி என்று விவேகானந்தர் வந்தால் சொல்வார்கள். விவேகானந்தர் நின்றால் பின்னாடி பத்தாயிரம் பேர் நிற்பாங்க, விவேகானந்தர் நடந்தால் பின்னாடி ஐம்பதாயிரம் பேர் நடப்பாங்க. அப்படி பைத்தியம் பிடித்து ஒரு கூட்டம் ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் வீரத்துறவி விவேகானந்தர் பின்னாடி அலைந்தார்கள். புதுக்கோட்டையிலே இன்றைக்கு ராமச்சந்திரன் அவர்களுடைய அறிமுக கூட்டங்கள் எல்லாம் எங்கு பார்த்தாலும் ஆர்த்தெழுந்து போர் தொடுக்கிற வகையிலே நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் பேரணி என்கிற வகையிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நற்சான்றிதழை பெற்றிருக்கிறீர்கள். கிராமத்திலே சொல்லுவார்கள், விளையும் பயிர் முளையிலே தெரிகிறது என்று. ஒரு வயசான பெரியவரே பைத்தியக்கார மாதிரி தோற்றத்தில் நின்றுகிட்டு இருந்திருக்காரு. ஒரு பையன் அவர்கிட்ட போய், தாத்தா நான் இங்கிருந்து கரம்பக்குடிக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்கிறான். இந்த சம்பவம் புதுப்பட்டியில் நடக்குதுன்னு வைங்க. அந்த தாத்தா எதுவுமே பேசல. மறுபடியும் கேட்கிறான், தாத்தா நான் கரம்பக்குடி செல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று. அவர் மறுபடியும் பதில் சொல்ல, போடா பைத்தியக்காரா அப்படின்னு இந்த பையன் நடந்து போறான். அதற்கப்புறம் கைத்தட்டி அந்த தாத்தா அழைக்கிறார், இளைஞனே வா, வர்றான். என்னடா ரெண்டு முறை மூணு முறை கேட்டோம் பதில் சொல்லவில்லை, இப்பொழுது அழுத்தம் திருத்தமாக அழகாக வாஞ்சியோடு அழைக்கிறானே என்று அந்த இளைஞன் வருகிறான். அந்த தாத்தா சொல்கிறார், நீ இன்னும் பத்து நிமிடத்தில் கரம்பக்குடி போய் விடுவாய். எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, உன் நடையை பார்த்தேன், ஒரு நிமிடத்திற்கு எத்தனை அடி எடுத்து வைக்கிறாய் என்கிற கணக்கை வைத்தேன். புதுப்பட்டிக்கும் கரம்பக்குடிக்கும் எவ்வளவு தூரம் என்று என்னுடைய மூளை அறிந்து கொண்டது. அதனால் இந்த வேகத்திலே சென்றால் இந்த நேரத்திலே கரம்பக்குடியை நீ அடைவாய் என்று கணித்து கூறினேன் என்று சொன்னார். புரியுதா? நாம நடையை பார்த்தாலே விளையும் பயிர் முளைகளே தெரியும் என்பதை போல இப்பொழுது நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டங்களை பார்த்த பிறகு அறிவாலயத்திற்கு வேர்க்க வேர்க்க ஆரம்பித்து விட்டது. congress கட்சி கதறுகிறது, கம்யூனிஸ்ட் கட்சி சிதறுகிறது. இன்றைக்கு எங்கள் பகைவர் எங்கோ மகைந்தரர், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கன்று எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு என்பதாக தேசியத்தை தெய்வீகத்தை தமிழகத்திலே நிலைநாட்டுவதற்கு, போலி திராவிடத்தை புரட்டி எடுப்பதற்கு, காவி புரட்சியை தமிழகத்திலே அமைப்பதற்கு வாராது வந்த மாமணிதான் நம்முடைய ராமச்சந்திரன். உண்மைதானே? உண்மைதானே? அப்ப அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலையும் நீங்கள் உருவ வேண்டும் என்றால் நாம கட்டக்கூடிய உண்மையான பாரத மாதாவுடைய கோவிலுக்கு நீங்கள் செங்கலாக இருக்க வேண்டும். அந்த செங்கல் பச்சை வெட்டு கல்லாக இருக்கக்கூடாது, வெந்த கல்லாக வெண்கலம் போல் கின் கிணீர் என்று சத்தம் தரக்கூடிய அற்புதமான செங்கலாக அரளையாக இங்கே வந்திருக்கிற அத்துணை தலைவர்களும் தலைவிகளும் உருப்பெற்றால் தான் தமிழகத்திலே ஊழலுக்கு எதிராக, குடும்ப ஆட்சிக்கு எதிராக ஒரு மாற்றத்தை, ஒரு புரட்சியை கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட புரட்சியை நம்முடைய ராமச்சந்திரன் கொண்டு வருவார், கொண்டு வருவார். கொண்டு வருவதற்குத்தான் ராமச்சந்திரனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் முள்ளின் மீது அல்ல, நெருப்பின் மீதல்ல, இமயமே வந்து மோதினாலும் இடியே வந்து இறங்கினாலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காவிப்படையினுடைய ஆட்சியை அமைத்தே தீர்வோம். அதற்கு புதுக்கோட்டை முன்னுதாரணமாக இருக்கும், இருக்கும் என்கிற உறுதிமொழியை கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவாக ஒரே ஒரு கருத்து. மாவட்ட தலைவர் என்பது பொறுப்பு.
பொறுப்பா இருப்பார். அவர் எம்எல்ஏ ஆனா அது பதவி, அவர் மந்திரி ஆனா அது பதவி, முதலமைச்சர் ஆனா அது பதவி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக பொறுப்பு என்பது வேறு, பதவி என்பது வேறு. பொறுப்பாக இருந்தால்தான் பதவி கிடைக்கும். எனவே பொறுப்பாக இருங்கள், பதவியை பெறுங்கள் என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். பாரத் மாதா கி.